Pa Ranjith படத்துல ஆர்யா வில்லனா? கோலிவுட் சினிமால அட்டகத்தி, மெட்ராஸ், கபாலி போன்ற படங்களை இயக்கி மற்றும் சில படங்களை தயாரிச்சு தனக்குன்னு ஒரு இடம் பிடிச்சிருக்காரு Pa Ranjith. இவர் கொடுத்த படைப்புலயே ஒரு மிக சிறந்த படைப்புனா அது சார்பட்டா பரம்பரை தான். அதை தொடர்ந்து இப்ப சியான் விக்ரம் நடிப்புல தங்கலான் படத்தை இயக்கியிருக்காரு. சுதந்திரத்துக்கு முன்னால தங்க சுரங்கத்துல வேலை பார்த்த தமிழர்கள் பற்றிய கதை இது. இந்த படம் ஜூலை மாசம் வெளியாக இருக்கு. மக்களிடையே இதுக்கான எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குங்க. இப்போ இந்த எதிர்பார்ப்பை தாண்டி இன்னொரு விஷயத்துக்கு நம்மளை எதிர்பார்க்க வைக்க போறாரு. அது என்னன்னா, தன்னுடைய பிளாக் பஸ்டர் படமான சார்பட்டா பரம்பரையோட ரெண்டாம் பாகத்தை இயக்க போறதா தகவல் வெளியாச்சுங்க. ஆர்யாவும் அதுக்காக உடற்பயிற்சி எல்லாம் செய்யற வீடியோ எல்லாம் போட்டிருந்தாரு. இந்த நிலையில சார்பட்டா ரெண்டாம் பாகத்தோட பட வேலையெல்லாம் கை விட்டுட்டு அதே கூட்டணி வேற ஒரு பட வேலையில இறங்கியிருக்காங்கங்க. அந்த படத்துல ஆர்யா ஹீரோ இல்லைங்க, அதான் பெரிய ட்விஸ்டே. படத்தோட தலைப்பா வேட்டுவம்னு வச்சிருக்காங்க. இந்த படத்துல ஆர்யா வில்லனா நடிக்கிறாருங்க. Attakathi Dinesh இந்த படத்துல ஹீரோவா நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருதுங்க. சமீப காலமா தமிழ் சினிமாவோட நம்பிக்கை நட்சத்திரமான AshokSelvan இந்த படத்துல நடிக்க இருக்காருங்க. இத பத்தி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் சில நாட்கள்ல வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. படத்துல யார் யாரெல்லாம் நடிக்கணும்னு தேர்வு பண்ணிட்டு தொழில்நுட்ப கலைஞர்களை தேர்ந்தெடுக்கிற பணியில இப்ப படக்குழு ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்குங்க. நீங்க தங்கலான் படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா comment செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சியான் ஃபேன்ஸ் உங்க குரூப்ல இதை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பாக்குற 98% ஆட்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்தடுத்து வர ஃபிலிம் அப்டேட்ஸை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.